தற்போதைய அண்மை செய்தி, சிவில் நீதிபதி ஜூனியர் பிரிவு பதவிகளில் சேர குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞர்களாக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிவில் நீதிபதி ஜூனியர் பிரிவு பதவிகளில் சேர்வதற்காக குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞர்களாக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நீதிபதிகள் A G Masih, K Vinod Chandran ஆகியோர் அடங்கிய அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதிய சட்ட பட்டதாரிகளை நியமிப்பது பல சிக்கல்களுக்கு வழிவகுத்துள்ளதாக இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. புதிய சட்ட பட்டதாரிகளை நியமிப்பது பல சிக்கல்களுக்கு வழிவகுத்துள்ளதாக உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், இது குறித்த விரிவான தகவலை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம் ஸ்ரீகந்தர். ஆஹ் ஆனா அது வந்து நீதித்துறைக்கு இது ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமாகும். ஆஹ் ஏற்கனவே இருந்த ஒரு நடைமுறையை தற்பொழுது உச்சநீதிமன்றமானது இந்த தீர்ப்பின் மூலம் மீட்டெடுத்திருக்கின்றது. ஆஹ் அதன் மூலம் இந்த நீதித்துறையை பொறுத்தவரையில் ஆஹ் நீதித்துறை சேவையின் ஆஹ் தொடக்க நிலை பதவிகளுக்கு ஆஹ் நீதிபதிகளுடைய தொடக்க நிலை பதவிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு ஆஹ் ஒருவர் வந்து குறைந்தபட்சம் ஆஹ் மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞராக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை ஆஹ் உச்சநீதிமன்றமானது தற்பொழுது ஆஹ் கட்டாயமாக்கி ஆஹ் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. ஆஹ் என்ற அதற்கு உச்சநீதிமன்றம் கூறியிருக்கக்கூடிய காரணம் என்னவென்றால், ஆஹ் அதாவது புதிதாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெஷ்ஷா வரக்கூடிய அந்த சட்ட பட்டதாரிகளை ஆஹ் ஒரு நாள் கூட பயிற்சி இல்லாமல் அந்த போன்று நீதிபதிகளுடைய பணியில் சேர அனுமதிப்பது வந்து ஆஹ் பிரச்சனைகளுக்கு வழிவகுத்திருக்கின்றது என்று உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் ஆஹ் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. ஆஹ் கடந்த இருபது ஆண்டுகளாக வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஆஹ் ஒரு நாள் கூட பயிற்சி இல்லாமல் புதிய சட்ட பட்டதாரிகளை நீதித்துறை அதிகாரிகள், அதாவது நீதிபதிகளாக நியமிப்பது ஆஹ் வெற்றிகரமான ஒரு அனுபவமாக இருக்கவில்லை என்று உச்சநீதிமன்றம் ஆஹ் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆஹ் இது போன்று புதிதாக வரக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய, அதாவது சட்ட வழக்கறிஞராக பயிற்சியே இல்லாமல் வரக்கூடிய அந்த சட்ட பட்டதாரிகள் நீதிபதிகளாக தேர்ந்தெடுக்கப்படும், ஆரம்ப நிலை நீதிபதிகளாக தேர்ந்தெடுக்கும் பொழுது தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அது பல சிக்கல்களுக்கு வழிவகுத்திருக்கின்றது என்று உச்சநீதிமன்றம் ஆஹ் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது உச்சநீதிமன்றம் ஆஹ் இது போன்ற வழக்கறிஞர் மூன்று வருடங்கள் வழக்கறிஞராக பணியாற்றிய பிறகு ஆஹ் நீதிபதியாக ஆரம்ப நிலை நீதிபதியாக ஆஹ் விண்ணப்பிக்க முடியும் என்று தற்பொழுது உச்சநீதிமன்றமானது ஆஹ் தெரிவித்திருக்கின்றது. ஆஹ் இதற்கு வந்து குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணி அனுபவம் கொண்ட ஒரு வழக்கறிஞருடைய சான்றிதழ் தேவை. அந்த இவர் வந்து ஆஹ் மூன்று வருட வழக்கறிஞராக பணியாற்றியிருக்கின்றார் என்று சான்று வழங்கக்கூடிய, அதாவது குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணி அனுபவம் கொண்ட ஒரு வழக்கறிஞர் என்ற சான்றிதழ் ஆஹ் வந்து வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, உச்சநீதிமன்றம் கூறியிருக்கின்றது. ஆஹ் ஆஹ் இது வந்து அதாவது சட்ட எழுத்தாளராக எழுத்தராக இருக்க அனுபவம் கொண்டவரும் ஆஹ் இது போன்ற ஒரு பயிற்சி மூன்று வருட பயிற்சி நிலைக்கு கணக்கிடப்படலாம் என்று உச்சநீதிமன்றமானது தெரிவித்திருக்கின்றது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பானது ஒரு முக்கியமான தீர்ப்பாக பார்க்கப்படுகின்றது. ஆஹ் அதன் அடிப்படையில் நான் பார்த்தது போல ஆஹ் இது போன்ற ஆரம்ப நிலை ஆஹ் நீதிபதிகளாக ஆஹ் பணியில் சேருவதற்கு உச்சநீதிமன்றமானது சிவில் நீதிபதி ஜூனியர் பிரிவு பதவியில் சேர குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞர்களாக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தற்பொழுது அதனை கட்டாயமாக்கி இருக்கின்றது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், நீதிபதிகள் ஏ ஜி மாசி மற்றும் கே வினோத் சந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வுதான் இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றது. நான் பார்த்தது போல புதிதாக வரக்கூடிய அந்த சட்டப்பட்டதாரிகளை மூன்று வருட பயிற்சி எதுவும் இல்லாமல் வரக்கூடிய அந்த சட்டப்பட்டதாரிகளை நியமிப்பது பல சிக்கல்களுக்கு வழிவகுத்துள்ளது. எனவே சிவில் நீதிபதி ஜூனியர் பிரிவு பதவியில் சேர குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞராக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.